ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் srisailesa கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுத்தமுக்தோப்த்யகிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். மார்கழியின் பதினொன் பத்தொன்பதாவது பொன்னாள் மிகவும் முக்கியமான நாள். இந்த பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய இந்த மூன்று நாட்களுமே aandaal பிராட்டியை குறித்து பிரத்யேகமாக பிராட்டிக்கு மங்களாசாசனம் செய்கின்றாள். swamydesigan ஆண்டாளுக்கு ஸ்துதி பண்ணுகின்றார். நேற்றைய ஸ்துதியில் swamydesigan எப்படி அனுபவித்தார் என்றால், ஆண்டாளுடைய மேலாடையான கச்சத்தினையும் பரிவட்டமாக கட்டிக்கொண்ட எம்பெருமான் aandaal சூட்டிக் களைந்த மாலை, கந்தமேற்றிய அந்த மாலையை தனது திருமுடியில் தரித்து கொண்டார். இதனால் அவருக்கு மிக அதிகமான அதிகாரங்கள் கிடைத்தன அப்படிங்கிறார். அவனோ சர்வகந்தன், சர்வேஸ்வரன், எல்லாவற்றையுமே பெரியதாக கொண்டவன், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டி அப்படி பார்க்கின்றோம். அப்படி இருக்க அவனே மிக பெரியவன், அவனே சர்வேஸ்வரன். அவன் ஆண்டாளுடைய மாலையையும் பரிவட்டத்தையும் தரித்து கொண்டதனால் மேலும் சந்தோஷத்துடனும் அதிகாரத்துடனும் திகழ்ந்தான் அப்படின்றத அனுபவிச்சோம். அதன் தொடர்ச்சியாதான் இன்றைக்கும் swamydesigan இந்த பத்தொன்பதாவது ஸ்துதியில அதன் கந்தத்தை பற்றி மேலும் sthothram பண்ணுகின்றார். திருப்பாவையில் aandaal இந்த பத்தொன்பதாவது பாசுரத்தில் எம்பெருமானும் பிராட்டியும் எப்படி சேர்ந்திருந்தனர்? பிராட்டிக்கு ஆறு லட்சணங்களை நேத்து பார்த்தோம். அதுல ஒண்ணுதான் புருஷகாரம். அதாவது நம் அனைவரையும் எம்பெருமானிடம் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த காரியத்தினை யார் பார்க்கின்றாள்னா பிராட்டி தான் பார்க்கின்றாள். அதைத்தான் இன்று aandaal இந்த பாசுரத்தில் அழகாக தெரிவிக்கின்றாள். எம்பெருமானிடம் நீ எங்களை சேர்த்து வைக்க வேண்டும், அதை பண்ணாமல் அதை செய்யாமல் இருக்கலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பி அங்கு கதவினை திற அப்படின்னு கூப்பிடுறார். எப்படி எம்பெருமானும் பிராட்டியும் அந்த பரந்த கட்டிலில் இருந்தார்கள் அப்படின்னு அதையும் காட்டிக் கொடுக்கிறாள் aandaal இன்றைய பாசுரத்தில். அதனை இன்று அனுபவிக்கலாம். முதலில் godhastuthi, அதில் பத்தொன்பதாவது sthothram. துங்கைரகிருத்ரிமகிரஸ்வயமுத்யமாங்கைஹ யம் சர்வகந்த இதி சாதரமுத்வஹந்தி ஆமோதமன்யமதிகச்சதி மாலிகாபி சோபித்வதீய குடிலாலகவாசிதாபிஹ. இந்த ஸ்தோத்திரத்தில் swamydesigan பெருமான் சர்வகந்தனாக திகழ்கின்றான். அந்த சர்வகந்தனை வேதங்கள் எப்படி ஏற்றுகின்றன, அப்படிப்பட்ட அந்த சர்வகந்தன் ஆண்டாளுடைய சூடிக்கலைந்த அந்த மாலையை சூட்டிக் கொண்டவுடன் அவனுடைய கந்தத்தில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படிங்கிறத அழகா தெரிவிக்கின்றார். வேதங்கள் எல்லாம் நாராயணன் சர்வகந்தன் அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு வேதங்களும் வேதங்களின் அங்கமான உபனிஷத்துக்களும் எம்பெருமானை சர்வகந்தன், எல்லா வாசனைகளின் பிறப்பிடம். எங்கிருந்து வாசனைகள்லாம் தோன்றதுன்னா எம்பெருமானிடத்திலிருந்து தான் அனைத்து வாசனைகளும் உருவாகின்றன. அவன் வாசனைகளின் பிறப்பிடமாக திகழ்கின்றான். இத ஒரு தடவை சொல்ல மறுபடியும் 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 இந்த சர்வகந்தன் அப்படிங்கிறத வேதங்களும் உபனிஷத்துக்களும் தெரிவிக்கின்றன. எம்பெருமான் இந்த உலகினை ஐந்து தத்துவங்களை கொண்டு படைக்கின்றான். அதில் அவன் அவனிடமிருந்துதான் அந்த தத்துவங்களும் உருவாகின்றன. அப்படிப்பட்ட எம்பெருமான் இந்த கந்தங்களையும் சர்வகந்தங்களையும் பிறப்பிக்கின்றான். சாந்தோக்கிய உபனிஷத் அவனை சொல்லும்போது சர்வகர்மா சர்வ காமஹா சர்வகந்தஹா அவன் எல்லா கந்தங்களுக்கும் பிறப்பிடமாக இருக்கின்றான்றது தான் அது அழகா சொல்றது. ஆழ்வார்களும் இந்த மாதிரி தான் குறிப்பிடுறா. என்ன சொல்றா? தேவராய் நிற்கும் அத்தேவும் அத்தேவரில் மூவராய் நிற்கும் முதுப்புணர்ப்பும் யாவராய் நிற்கின்றதெல்லாம் நெடுமால் என் ஓராதார் கற்கின்னதெல்லாம் கடை. சகல தெய்வங்களும் எல்லா, அதாவது எல்லா தெய்வங்கள் அப்படின்னு சொன்னாவே நாராயணனைத்தான் குறிக்கின்றது. நாராயணனுக்கு மற்றவர்கள் எல்லாரும் சேஷபூதம். என்னதான் விரிவாக என்னதோ படிச்சாலும் அதெல்லாம் பயனற்றவைதான். எதை தெரிஞ்சுக்கணும்? தேவராய் நிற்கக்கூடிய முத்தேவும் நெடுமால், அந்த தேவரிலேயே முற்கு மூவராய் நிற்கக்கூடிய அந்த நெடுமால் புணர்ப்பும் நெடுமால் யாவராய் நிற்கின்றதெல்லாம் நெடுமால். அதாவது மும்மூர்த்திகளை பார்த்தாலும் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அனைத்தும் நாராயணன் தான். வேதத்தில் சகல இந்த யாகங்கள்லாம் பண்றதை பத்தி தெரிவிக்கிறார். அங்க ஆராத்திய தேவதைகள் அக்னி, இந்திரன், வருணன் அப்படிப்பட்ட தேவதைகள். அது எல்லாம் எப்படி இருக்கான்னா எம்பெருமானுடைய சரீர பூதங்களா இருக்கா. அதாவது லௌகிகத்துல பார்த்தோம்னா ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நாம கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை என்ன பண்றா இந்த தேவதைகள்லாம் வாங்கிக்கிட்டு யார்கிட்ட சமர்ப்பிக்கணும்? ஸ்ரீமன் நாராயணனுக்கு தான். நாம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆகுதியும் ஒவ்வொரு சமர்ப்பணமும் அது நாராயணனையே சென்றடைகிறது. அதை யார் எடுத்துன்னு போறா? இந்த மாதிரி தேவதைகள், இந்திரன், வருணன், அக்னி அப்படிங்கிற அந்த தேவதைகள் வந்து எடுத்துன்னு போறா. அப்படி எடுத்துன்னு போகும்போது அவர்களோட வேலை என்ன? எடுத்துன்னு போய் நாராயணனிடம் சமர்ப்பிப்பது மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ரீமன் நாராயணன் அந்தர்யாமி, எல்லாருடைய ஆத்மாக்களுக்கும் ஆத்மாவாக இருக்கின்றான், அந்தர்யாமியாக இருக்கின்றான். அவன் அந்த தேவதைகளில் அந்தர்யாமியாக இருந்து அந்த ஆகுதிகளை அவன்தான் எடுத்துக்கொள்ளுகின்றான். இதை அழகா புரிஞ்சுண்டது யாருன்னா பிரகலாத ஆழ்வான் தான். பிரகலாத சரித்திரத்துல அவன் மட்டும்தான் எங்கு முழன் கண்ணன், நீ எங்கடா இருக்க, கண்ணன் எங்க இருக்கான் காமி, நான் நரசிம்மன் வந்து வரார், எங்கிருந்து வரப்போறாருன்றது எந்த தூணிலிருந்து வருதுன்றதுக்காக எம்பெருமானே எந்த தூணை காமிக்க போறானோ அப்படின்னு ப பகச்சின்னு இருந்தது, அப்படியே திகைச்சாராம். அந்த மாதிரி எப்போ அவனுடைய தந்தை கேட்கின்றான், எந்த தூணில் இருக்கின்றான் அந்த கண்ணன், அந்த நாராயணன் எந்த தூணில் இருக்கின்றான்னா எங்கு முழன் கண்ணன், எல்லா தூணிலும் எல்லா இடத்திலையும் அந்தர்யாமியாக இருக்கிறான், பார்க்கின்ற பொருள் எல்லாவற்றிலும் நாராயணனே தெரிந்தான். அதைத்தான் இந்த வேதங்கள் அனைத்தும் கொண்டாடுகின்றன, வேதங்கள் அதைத்தான் கொண்டாடுகின்றன. அப்படிப்பட்ட அந்த வேதங்கள், ஸ்ருதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த வேதங்கள், அந்த வேதங்களின் அங்கங்களாக இருக்கக்கூடிய உபனிஷத்துக்கள், அந்த உபனிஷத்துக்களுக்கு என்ன செய்கின்றன, இந்த எம்பெருமானை தன்னுடைய சிரத்தில் அவனுடைய கந்தத்தினை பரிமளத்தினை தன்னுடைய சிரத்தில் தரித்துக் கொள்ளுகின்றன. யாரு? உபனிஷத்துக்கள், வேதங்கள், அந்த ஸ்ருதிகள், அவைகளெல்லாம் எம்பெருமானை தன்னுடைய தலையிலே தரித்துக் கொள்ளுகின்றன. ஏன்னா வேதங்கள் பெண்பாள், அந்த பெண்கள் சூட்டிக்கொள்ளக்கூடிய மாலையாக இருப்பது எதுன்னா இந்த எம்பெருமானுடைய இந்த பரிமளமான இந்த கந்தம் தான். இந்த கந்தத்தினை அவையெல்லாம் தன்னுடைய தலையில் திருமுடியில் சூட்டிக் கொள்ளுகின்றன. அதனால்தான் அது அவைகளுக்கு ஏற்றம் உண்டாகின்றதாம். அவஹா அப்படிங்கிறார், எல்லா சுகந்தங்களையும் உடையவன் அப்படின்னு ஸ்ருதிகள் தான் சொல்றது. உன் நாயகன் உத்தமன் அப்படி புகழ்ந்து என்ன பண்றதான், அந்த உத்தமனை அவனுடைய வாசனையோடு கூடியவனை தன்னுடைய தலையிலே சூடி வாசனை பெறுகின்றன. அதை சொல்றது மூலமா அவைகளுக்கு வாசனை உண்டாகிறது. ஸ்ருதிகள் சூடைகள் சர்வகந்தனை சூடுகின்றன அப்படின்னு குறிப்பிடப்படுறது. எவனை அந்த அனந்த ஸ்ருதி தேவிகள் சிரசால் ஆதாரத்தோடு சூடுகின்றனவோ சர்வ கந்தத்திற்குள்ளாக்கப்படாத கந்தமும் உண்டோ. அதாவது அந்த சர்வகந்தம் எல்லா வாசனைகளும் நிரம்பப்பட்டது அப்படின்னு சொல்றதுல ஏதாவது ஒரு வாசனை இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லாமே அடங்கப்பட்டது, எல்லாம் இருக்கக்கூடிய ஒண்ணுல வந்து இது இருக்கா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? அது அதுல எல்லாமே அடக்கம். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய அந்த பரிமளிக்கக்கூடிய அந்த கந்தங்கள் அதை வந்து என்ன பண்ற, இந்த ஸ்ருதிகளும் அந்த உபனிஷத்துக்களும் தன்னுடைய தலையில் சூட்டிக் கொள்ளுகின்றன. அந்த சர்வ கந்தம் இதை எம்பெருமானை இந்த மாதிரி பாடுறது மூலமா அது தலையில சூட்டிக்கிறது அப்படிங்கிறத இங்கு காண பெறுகிறோம். அக்ருத்ரி மகிரஹா, அது என்ன, யா யாராலையும் செய்யப்படாதது. அ கிருதி அ கிருத்ரி மகிரஹா. இந்த வேதங்கள்லாம் யாருன்னா எழுதினாளா? நம்மள மாதிரி யாருன்னா கவிதைகள் எழுதினாளா? இல்லை வந்து யார் எழுதினானா? யாரும் ஒருவராலும் உண்டாக்கப்பட்ட அனாதியான அந்த வேதங்கள், துங்கை அந்த உயர்ந்த உபனிஷத்துக்கள், உயர்ந்த அதனுடைய அங்கமாக இருக்கக்கூடிய உபனிஷத்துக்கள், அதாவது ஸ்ருதி தேவிகளின் சிரசுகளாக இருக்கக்கூடிய அந்த உபனிஷத்துக்கள், உபனிஷத்துக்களுக்கும் உன்னதம் ஏதாவது இருக்கானா அது என்னவா, சர்வோத்தங்களை எட்டி அவன் அருகில் இருக்கக்கூடிய அந்த உபனிஷத்தங்கள் தான் சர்வம் உயர்ந்தது. அந்த துங்கை அப்படின்னா உயர்ந்த உயர்ந்த உபனிஷத்தங்கள். உத்தமாங்கை சிரசுகளால் உபனிஷத்துக்களால் எம் எவனை யாரை சொல்றதான், சர்வகந்த இதி எல்லா நற்கந்தங்களையும் உடையவன் என்ன சொல்ல, அந்த ஸ்ருதிகளும் உபனிஷதங்களும் யாரை சொல்றது, எவனை சொல்லுகின்றது? சர்வகந்த இதி நற்கந்தங்கள், நற்க எல்லா நற்கந்தங்கள் எல்லா வாசனையும் உடையவன் அப்படிங்கிறத சா சாதரம் பிரியத்தோடு பிரியத்தோடு சொல்றதான் சர்வகந்தஹா அப்படின்னு சொல்றது. என்ன சொல்றது? எல்லா வாசனைகளையும் கொண்டுள்ளவன், எல்லா வாசனைகளையும் பிறப்பிடமாக இருக்கின்றவன் அப்படிங்கிறத திருப்பி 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 சொல்றதான்.
அந்த ஸ்ருதியோட எப்படி அவன் சர்வகந்தன்றதை மறுபடியும் மறுபடியும் சொல்றது. உத்வகந்தி தாங்குகின்றன. என்ன பண்றது? இதே மாதிரி சொல்லி தன்னுடைய தலையிலை எம்பெருமானை தாங்கிக் கொள்ளுகின்றன, அவனுடைய வாசனை வாசனையினை தாங்கிக் கொள்கின்றன. அதாவது விவாகம் செய்து கொள்ளுகின்றார்களோ அந்த மாலை, அந்த அவனுடைய கந்தத்தினை தன்னுடைய தலையில் தாங்குவதால் அது விவாக காலத்துல தானே மாலை மாற்றுதல் நடக்கிறது. அந்த மாதிரி அவனுடைய பரிமளிக்கக்கூடிய அந்த வாசனையினை தன்னுடைய தலையில் தரித்துக் கொள்வதால் அது வந்து விவாகம் செய்து கொள்ளுகின்றனவோ. யாரு? இந்த ஸ்ருதிகளும் உபனிஷதங்களும் எம்பெருமானை பாடி பாடி அவனை சர்வகந்தமாக பாடி அவனை தன் தன்னுடைய தலையில் தரித்துக் கொள்ளுகின்றனவோ, எம்பெருமானை விவாகம் செய்து கொள்ளுகின்றனவோ, சோபி அவனும் என்ன பண்றான்? அப்படிப்பட்ட அந்த சர்வகந்தனான வேதங்களும் உபனிஷத்துக்களும் தன்னுடைய தலையில் சூட்டிக் கொள்ளக்கூடிய அந்த எம்பெருமான் சர்வகந்தனாக எம்பெருமான் என்ன பண்றானா, துவதீய குடிலால கவிசா கவாசிதாபிகி, அதாவது ஆண்டாளுடைய அந்த சுருண்ட கூ கூந்தல் அந்த குழல்களால் அவ என்ன பண்றா, அந்த மா அந்த தன்னுடைய கூந்தலால் அதை சூடிக்கொண்டு அந்த மாலைகளில் மனத்தை ஏற்றா. அதாவது கந்தத்தினை ஏற்றி ஒவ்வொரு மாலையிலையும் ஒவ்வொரு பூக்களிலையும் ஒவ்வொரு அங்கங்களிலையும் தன்னுடைய கூந்தலில் சூடிக்கொண்டு மனத்தினை ஏற்றுகின்றாள். மாலிகாபி அப்படிப்பட்ட அந்த மாலைகளால் என்ன பண்றது? ஆமோதம் அந்யம், ஒரு புதிய விலட்சணமான ஒரு வாசனையை பெறுகின்றது. யாரு பெறுகின்றது? அபிகச்சத்தி, யார் பெரு பெறுகின்றார்? யார் பெறுகின்றார்? எம்பெருமான் பெறுகின்றார். aandaal சூடுகின்றாள், சூடியதனால் அவள் அந்த அந்த மாலையில் கந்தம் ஏறுகின்றது. அந்த சர்வகந்தனான எம்பெருமான் aandaal சூட்டிய aandaal குழலினால் மனமேற்றப்பட்ட அந்த மாலையை அவன் சூட்டி கொண்டவுடன் ஒரு அந்த எல்லா வாசனைகளும் அடங்கி இருப்பினும் இந்த மாதிரி ஆண்டாளுடைய சூட்டி கலைந்த மாலை அவன் சூட்டுவதனால் இன்னொரு விலட்சணமான வாசனை வருகின்றது. அப்படிப்பட்ட அந்த வாசனையை யார் பெறுகின்றான்? அந்த சர்வகந்தனான எம்பெருமான் பெறுகின்றான் அப்படிங்கிறத எவ்வளவு அழகா இங்கு swamydesigan நமக்கு காட்டி கொடுக்கின்றார். இங்கு அவர் வேதங்களை சொல்லும்போது அவை ஆஹ் வேதங்கள் அனாதி என்பதுதான் முதல்ல சொல்லி ஆரம்பிக்கிறார். அப் அக்ருத்ரி மகிரஹா அப்படிங்கிற யாரும் நம்ம வந்து அ நம்மளால இயற்றப்படலை, எம்பெருமானால் அது அனாதி காலமாக இருக்கக்கூடிய எம்பெருமானால் கொடுக்கப்பட்ட அந்த வேதங்கள் அது துங்கை அப்படிங்கிறதுல சொல்லும்போது வேத அந்தமான உபனிஷத்தங்களை பத்தி குறிப்பிடுறார். அதாவது அௌபுருஷமான, அதாவது அந்த ச வேதங்கள் ஸ்ருதிகள் உன்னதமான சிரசுகளால் எவனை சர்வகந்தன் என்று தாங்குகின்றனவோ, எவரை மாலையிட்டுக் கொள்ளுகின்றனவோ அவனும் அவன் அந்த எம்பெருமான் என்ன பண்றார், உன்னுடைய மனமூட்டப்பட்ட மாலைகளால் ஒரு புதுசான ஒரு மனம் வருதான். அவனே சர்வகந்தன், ஆனா புதுசா ஒரு மனம் வந்து என்ன அது aandaal தரித்த மாலையினால் வருகின்றது அப்படிங்கிறத இங்கு காட்டி கொடுக்கிறார். சர்வ கந்தமயன் சர்வகந்தன் அப்படின்றத கொண்டாடி தங்கள் சிரசில் வந்து வேதங்கள் தரித்து கொள்ளுகின்றன என்றது எவ்வளவு அழகா இருக்கு. அத்தகைய அந்த ம மனம் மனத்தின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அவ்வளவு மனம் இருந்தும் சர்வகந்தனாக இருந்தும் aandaal வந்து சுருண்ட அந்த கூந்தல்ல சாத்தி கொண்டு பிறகு கொடுக்கப்பட்ட அந்த மலர்களை சிரசில் தரித்துக் கொள்வதால் இன்னொரு ஒரு புதுவிதமான ஒரு விலட்சணமான பரமபோக்கியமான வாசனை அடைந்து விடுகின்றான் அப்படிங்கிறத அழகா இங்கு swamydesigan காட்டுகின்றார். இந்த பத்தொன்பதாவது sthothram, இந்த ஸ்தோத்திரத்தையும் இன்று thiruppavai aandaal அருளி செய்த திருப்பாவையிலும் தொடர்புகள் இருக்கின்றன. இங்கு எதை பத்தி சொல்றார்? அந்த மாலையினை பற்றி தான் சொல்றார். அது நேற்றைய thiruppavai பாசுரத்திலையும் நப்பின்னை பிராட்டி உள்ளதான் இருக்கா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சதுன்னா, அவள் திரு முடியில் சூட்டி கொண்டுள்ள அந்த மாலை, அந்த கந்தம் தான் காட்டி கொடுத்தது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னைக்கு இன்றைய அந்த பாசுரமான பத்தொன்பதாவது பாசுரம், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தன போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற கிள்ளாயால் தத்துவ மண்ணு தகவேலோர் எம்பாவாய். தத்துவ மண்ணு அப்படிங்கிற அந்த சொல்லுல பிராட்டி எந்த மாதிரி புருஷகாரம் செய்ய வேண்டும், எம்பெருமானிடம் நம் அனைவரையும் சேர்ப்பிக்கக்கூடிய அந்த காரியத்தினை செய்யாமல் இருந்தால் தகவு, தத்துவம் அன்று தகவு, அதாவது சரியில்லை அப்படிங்கிறத இங்க aandaal அவளுக்கும் காட்டி கொடுக்கின்றாள். எப்படி இருக்குன்னா, வாயில் காப்பவன் கோயில் காப்பவன் அவாளெல்லாம் கடந்து கண்ணனம்பெருமானை எழுப்ப பார்க்கிறா, நந்தகோபரையும் யசோதையும் முன்னிட்டு. ஆனா எழுந்துக்கல. அப்புறம்தான் தெரியுது, ஐயோ பிராட்டி இல்லவா, நம்ம பிராட்டி மூலமாக தான் எம்பெருமானை அடைய வேண்டும்ன்றத க மனசுல வச்சுட்டு அடுத்ததா நப்பின்னை பிராட்டிய கூப்பிடுறா. நப்பின்னை பிராட்டி இப்போ சரி நான் எழுந்து வந்து கதவை திறக்கிறேன் அப்படின்னு வரான். வரும்போது எம்பெருமான் என்ன பண்றான்னா, என்னது இது, என்னுடைய அடியவர்கள் என்னை காண வந்துள்ளார்கள், நீ போய் எப்படி அழைக்கலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்க, அப்போ நப்பின்னை பிராட்டி எம்பெருமான் மீது விழுந்து விடுகிறாள். இப்போ நப்பின்னை பிராட்டியும் எம்பெருமானும் ஒருவர் மீது ஒருவர் இருக்கிறார்கள். இந்த பாடல் அந்த ஒரு மனத்திரையில வச்சுட்டோம்னா இப்போ அனுபவிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்.
இந்த பாடல்ல வந்து தனியன்ல என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் இந்த திருப்பாவையில இருக்கு. இல்ல திருப்பாவையில எதிர் இருக்கிறத வச்சுதான் அங்க பட்டர் வந்து தனியன் சாதித்தார். என்ன தனியன் பாக்குறோம்? நீலாதுங்க ஸ்தனகிரி தடி சுத்த முக்தோத்திய கிருஷ்ணம். இங்கேயும் என்ன சொல்றார்? குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் பார்பா. இங்க பூங்குழல் நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பான் தான் அங்க நீலாதுங்க ஸ்தனகிரி தடி. நப்பின்னை பிராட்டியா? நப்பின்னை பிராட்டி அங்க என்ன சொல்றார் தனியன்ல? நப்பின்னை பிராட்டியினுடைய ஸ்தனமான அந்த திரு மார்பகத்தின் மீது தலையை வைத்துக் கொண்டு உறங்கிக் கொண்டுள்ள அப்படின்றத இங்கு பராசர பட்டர் தெரிவிக்கின்றார். aandaal அப்படி உறங்கிக் கொண்டிருந்த ஸ்ரீமன் நாராயணனை எழுப்பி என்ன பண்றா? பாராத்தியம், நான் வந்து உனக்கு அடிமை அப்படிங்கிறத சொல்லி தன்னுடைய சொல் சொல் மாலைகளால், அதாவது பாமாலைகளால் அவனை கட்டி போட்டு பலவந்தமாக அனுபவிக்கக்கூடிய அந்த ஆண்டாளை வணங்குகின்றோம் அப்படிங்கிறது தான் இங்க பட்டர் அருளி செய்தது. அதைத்தான் இந்த பாசுரத்தில் ஆண்டாளும் தெரிவிக்கின்றாள். அதாவது நப்பின்னை பிராட்டியும் அவ ரெண்டு பேரும் மேல மே ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கா. அப்படிப்பட்ட நான் உன்னை வந்து நான் உன்னைய பாரார்த்தியம், நான் உன்னுடைய சேஷன், என்னை நீ ரட்சிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாடலே வருது. அதாவது தனியன்றது எப்பவுமே ஒரு பிரபந்தங்களையோ அல்லது இதிகாச புராணங்களாக இருக்கட்டும், அதை தனியனில் யார் அதை நமக்கு கொடுத்தார்களோ அருளி செய்தார்களோ அவரை வணங்கிதான் அந்த பிரபந்தங்களையோ அந்த ஸ்தோத்திரங்களையோ நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரிதான் எப்படி அதை வந்து தனியனா கொண்டு வரானா, அதுல ஒரு முக்கியமான பகுதியை எடுத்துதான் தனியனா ஆச்சாரியர்களும் பெரியவர்களும் சாதிச்சிருப்பார். அப்படிப்பட்ட இந்த திருப்பாவையில் சொல்லப்பட்ட இந்த திருப்பாவையினுடையதுதான் அந்த தனியனாக இங்கு பராசர பட்டர் நமக்கு அருளி செய்துள்ளார் அப்படிங்கிறத காண முடியும். குத்து விளக்கரிய அங்கெல்லாம் வழக்கெல்லாம் எரியர்தான். அப்படி வழக்கறிஞர் இருக்கும்போது கோட்டுக்கால் கட்டில் மேல் குவளையாபீடம் அப்படிங்கிற அந்த யானையினுடைய தந்தத்தினாலான அந்த கட்டில், அந்த கட்டில் மேல எப்படி இருக்கான்? மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, அந்த மெத்து மெத்துன்னு இருக்கான். அந்த வெண்மை, மென்மை, குளிர்மை, குளிர்ச்சி, அழகு, நறுமணம், இப்படி இந்த குணங்களை கொண்ட அந்த மெத்தென்ற தூங்குவதற்கென்றே இருக்கக்கூடிய அந்த மெத்தை மீது ஏறி மெத்தை மீது ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை. எப்படிப்பட்டவள் அவள்? கூந்தல், குழல்னா என்ன? கூந்தல். அவர் மலர் அப்பவே அப்பதான் மலருது, மலர்ந்தும் மலராத மலர் அப்படின்னு சொல்றாள். முட்டுல இருந்து இப்பதான் மலர்ந்துட்டு இருக்கு, அன்றலர்ந்த மலர். அப்படிப்பட்ட கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை அவளுடைய திருமார்பகங்கள் கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, அவளுடைய மே திருமார்பகங்கள் மீது தலை வைத்து உறங்கிக் கொண்டுள்ளவனே எம்பெருமானே தெய்வீகமானவனே அப்படிங்கிறத இங்கு காட்டி கொடுக்கிறார் aandaal. வாய் திறவாய், வாய் திறந்து பேசக்கூடாதா? இதே மாதிரி பேசாம இருக்கியே. அப்போ முதல்ல எம்பெருமான கேட்டா, எம்பெருமான் கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. அடுத்ததா பிராட்டியை பார்த்து கேட்கிறா, மைத்தடங்கண்ணினாய், எப்படிப்பட்டவள்? அகண்ட மை போன்ற மை தீட்டிய கண்ணினை உடையவளே, உன்னுடைய காரியமே என்ன? எம்பெருமானிடம் எங்கள் அனைவரையும் சேர்த்து வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட காரியம் பண்ணாம நீ என்ன பண்ண? நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். அவன் எழுந்து வந்து அவனையும் கதவை திறக்க விட மாட்டேங்கிற, நீயும் கதவு திறக்க மாட்டேங்கிற, இப்படி பண்றது நியாயமா அப்படின்னு நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், அவனை வந்து எங்களை ரட்சிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறியே. எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால், நாங்க எப்படி பிரிந்து எம்பெருமானை பிரிந்து ச தகிக்க முடியாமல் இருக்கின்றோம். எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால், இப்படி இருக்கக்கூடிய எங்க நாங்கள் இருக்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எம்பெருமானோடு நீ மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயே, இது நியாயமா? தத்துவம் அன்று, இது தத்துவமே இல்லை. உன்னுடைய வேலையே என்ன? உன்னுடைய கைங்கரியமே என்ன? எம்பெருமானிடம் எங்கள் அனைவரையும் சேர்த்து வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த தத்துவத்தினை ஏற்புடைய இல்லாததினை நீ பண்ணி கொண்டிருக்கிறாயே, அது நியாயமன்று. தகவேலோ ரம்பாவாய், அப்படி பண்ணாதே. பிராட்டி என்ன பண்றா? ஆ ஊ மான்றா. பரமாத்மா ஆன்றது, ஊன்றது பிராட்டி, மான்றது ஜீவாத்மா. ஜீவாத்மாவாகிய எங்கள் அனைவரையும் நீ என்ன பண்ணும்? பரமாத்மான்ற அந்த ஆள ஊவாகிய நீ கொண்டு சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்காமல் இருக்கலாமா அப்படிங்கிறது தான் இங்கு aandaal காட்டி கொடுக்கிறாள். இதுல ரொம்ப அழகான ஒரு ரசமான ஒண்ணு என்னன்னா, மைத்தட அதாவது மெத்தென்ற பஞ்ச சயனத்துல எப்படி இரு வீற்றிருந்தான் எம்பெருமான்னா, குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் யார் மேல இருந்தா அப்படிங்கிறதுல ஒரு ரசமான ஒரு இது. யார் மேல இருந்தா, எம்பெருமானா இல்ல நப்பின்னையா அப்படின்றத பார்க்கும்போது இந்த பாடல்ல ரெண்டு விதமாகவும் தோன்றும். கொத்தலர் பூங்குழல் நப்பின்ன கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. அங்க வந்து பார்த்தோம்னா நப்பின்னை கீழே இருக்கக்கூடா, எம்பெருமான் மேல இருக்கின்றான். இதே நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த அப்படின்னு பார்க்கும்போது நப்பின்னையை மேலே தரித்து மேலே தாங்கி கொண்டிருக்கின்றான். அப்ப நப்பின்னை மேலே இருக்கா. எவ்வளவு அழகான அந்த வாக்கியங்களை அமைத்து கொடுத்திருக்கின்றாள் aandaal. இப்படிப்பட்ட இந்த கருத்தினை இன்று அனுபவிக்க பெற்றோம். அதாவது எம் பிராட்டினுடைய காரியமே புருஷகாரம், அவள் அதற்காகவே இருக்கின்றாள். எம்பெருமானிடம் நம்மை சேர்த்து வைக்கக்கூடிய காரியத்தை அவள் செய்ய வேண்டும், செய்யாமல் இருக்காதே. இப்போ பிராட்டிக்கு காரியமே என்ன? நம்மளை எம்பெருமான் கிட்ட என்ன நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் பாவம் பண்ணியிருந்தாலும் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த காரியத்தினை செய்கின்றாள், அதை செய் அப்படின்னு எம்பெருமானை தட்டி எழுப்பி அவனை அனுபவித்ததோடு அல்லாமல் பிராட்டியையும் இந்த காரியத்தை செய் அப்படின்னு சொல்லக்கூடிய aandaal இந்த பாசுரத்தை அவ்வளவு அழகாக அமைத்து கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி சுவாமி தேசிகனும் எப்படி வேதங்களும் ஸ்ருதிகளும் அவனுடைய கந்தத்தினை தன்னுடைய தலையில் தரித்து கொண்டுள்ளன, அப்படிப்பட்ட அந்த சர்வகந்தன் ஆண்டாளுடைய மாலையினை சூடிக்கொண்டு இன்னும் ஒரு விலட்சணமான ஒரு வாசனையை பெற்றான் அப்படிங்கிறதையும் நாம அனுபவிக்க பெற்றோம். இருபதாவது பாசுரத்தில் மீண்டும் நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம்.